இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Empuraan திரைப்பட விவகாரத்தில் தனது மகன் பிருத்விராஜ் குறிவைக்கப்படுகிறார் என்று அவருடைய தாயார் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜா விவரிக்க கேட்போம். ராஜா, வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பாக நடிகர் பிருத்திவிராஜனுடைய தாயார் சொல்வது என்ன, விவரிங்க.
வணக்கம். நடிகர் பிருத்திவிராஜ் இயக்கத்தில் மோகன்லால் நடிப்பில் சமீபத்தில் வெளியான எம்புரான் படத்தில் முக்கியமாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்த குஜராத் கலவரத்தை மையப்படுத்தி சில காட்சிகள் வைக்கப்பட்டதாகவும் இதற்கு பாஜகவினர் ஆர் எஸ் எஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கண்டனம் தெரிவித்ததாகவும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் எம்புரான் படக்குழுவினர் இது சம்பந்தமாக மன்னிப்பும் கேட்டு ஒரு பதினேழு இடங்களில் உள்ள காட்சிகளை கட் செய்வதாகவும் அவர்கள் தரப்பு வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் இருந்த நிலையில் நடிகர் பிருத்திவிராஜின் தாயார் எம்புரான் பட சர்ச்சையில் தன் மகன் குறிவைக்கப்படுவதாக கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த சில நாட்களாக எம்புரான் படத்தை சுற்றியுள்ள சர்ச்சையை நான் கவனித்து வருகிறேன். இந்த படத்தின் இயக்குனர் என் மகன் பிருத்திவிராஜ் என்பதை தவிர எனக்கு இந்த படத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால்தான் சர்ச்சைகளுக்கு நான் பதிலளிக்க கூடாது என கருத்தில் இருந்தேன். ஆனால் பிருத்திவிராஜ் எம்புரானை எடுத்து மோகன்லாலையும் அது உள்ளிட்ட தயாரிப்பாளர்களையும் ஏமாற்றி விட்டதாக சிலர் வேண்டுமென்றே வதந்திகளை பரப்புகிறார்கள். இது ஒரு தாயின் வழி. நான் வெளிப்படையாக சொல்வதால் யாருக்கும் என்னை என்னை கேலி செய்தாலும் பரவாயில்லை. மோகன்லாலோ அல்லது தயாரிப்பாளரோ தங்களை ஏமாற்றி விட்டதாக கூறவில்லை. மோகன்லால் என்னுடைய தம்பி, எனக்கு எனது சிறுவயதிலிருந்து தெரியும். மோகன்லால் என் மகனை பல மேடைகளை பாராட்டியுள்ளார். ஆனால் மோகன்லால் அல்லது தயாரிப்பாளர்களுக்கு தெரியாமல் சிலர் என் மகனை பலியாடாக முயற்சிக்க மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இயக்குனர் பிருத்திவிராஜ் இந்த படத்துடன் தொடர்புடையவர்களை மட்டுமல்ல, எந்த படத்திலும் தொடர்புடையவர்களை யாரையும் ஏமாற்றவில்லை.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜா.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.